ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய மும்மூர்த்திகள். சாத்விக குணம் சிவனென்றும் ரஜோகுணம் விஷ்ணு என்றும் வெளிப்படுகிறது. அந்த ரஜோகுணத்திலிருந்து உண்டாகிய அகங்காரமாயிருக்கின்ற தமோகுணமாகும் பிரம்மா. அதனால் உலகில் சத்துவகுணமாயிருக்கின்ற சிவனையும் ரஜோகுணமாயிருக்கின்ற விஷ்ணுவையும் மட்டும் பூஜித்து வருகின்றனர். தமோகுணமாயிருக்கின்ற பிரம்மாவை பூஜிப்பதில்லை. உலகத்தில் பூஜிக்கின்ற ஜனங்கள் இன்னின்னவைதான் குணங்கள் என்று தெரியாமலும் அதை பற்றி சிந்திக்காமலும் தாம் செய்கின்ற தொழில் இன்னதென்று அறியாமலும் சத்துவ குணம் விஷ்ணு என்றும் தமோகுணம் சிவன் என்றும் ரஜோகுணம் பிரம்மா என்றும் சொல்லி யாதொரு விவரமும் இல்லாமல் புகழ்ந்து நடக்கிறார்கள். இது தவறுதலாகிறது. எனில் உண்மை ஏதென்றால் சாத்வீகம் என்பது ஜீவனும் அது சிவனும், ராஜசம் என்பது சாத்வீகமாயிருக்கின்ற ஜீவனிலிருந்து உண்டாயிருக்கின்ற மனமும் அது விஷ்ணுவும், தாமசம் என்பது ராஜசமாயிருக்கின்ற மனத்திலிருந்து உண்டாயிருக்கின்ற அகங்காரமும் அது பிரம்மாவும் ஆகும். இதாகும் திருமூர்த்திகள், அதாவது மும்மூர்த்திகள். மும்மூர்த்திகளாகி இப்படியாக இருக்கின்ற முக்குணங்களும் ஒன்றாய் சேர்ந்து உற்பத்தி ஸ்தானமான ஆகாசத்தில் எப்பொழுது லயிக்கின்றதோ அப்பொழுது திரிகுணரகிதமாய் திரிகுணாதீதமாய் தீருகிறது. அதாகும் மோட்சம். ஆத்ம வணக்கம்.